வாக்களியுங்கள். நாம் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் நமது நாட்டின் தலைமையை நாமே நிர்ணயிக்கப் போகின்றோம் என்ற பெருமையோடு வாக்களியுங்கள். நாம் வாக்களிக்கின்ற நாள் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. வாக்களியுங்கள். நமது நாடு, நமது உரிமை.
அப்பப்பப்பா, என்ன வெயில், ச்சே. எலெக்ஷனுக்காக ஒரு நாள் லீவு கிடச்சிருக்கு, நல்லா படுத்து தூங்கலாம். ஒரு நாளைக்கு நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா. ஹலோ ஹலோ ஆ சொல்லுங்கண்ணே.
ஹலோ, இன்னைக்கு ஓட்டு போடுறதுக்குப்பா வரலையா? ஓட்டு போட.
ஓட்டு போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, எதுவும் மாற போகிறதில்ல. எனக்கு இந்த அரசியல்வாதினாலே அலர்ஜி. என்னைக்கு ஓட்டு போடுற வயசு வந்துச்சோ இன்னைக்கு வரைக்கும் நான் ஓட்டே போட்டதில்லை. அந்த வெட்டி வேலையெல்லாம் போய் நீங்கள் போய் பாருங்கள். எனக்கு ஒரு நாள் நல்லா லீவு கிடச்சிருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் பாட்டு தூங்க போகிறேன். முக்கிய செய்தி, உச்ச நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இதனை ஒட்டி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் பரபரப்பு தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது. வாக்காளர் ஒருவர் தேர்தலில் சரியான காரணம் இல்லாமல் வாக்களிக்க தவறினால் அவரது ரேஷன் கார்டு ரத்து. அதே வாக்காளர் தொடர்ந்து இரண்டு முறை வாக்களிக்கவில்லை என்றால் அவரது ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். ஒரே வாக்காளர் தொடர்ந்து ஐந்து முறை தேர்தலில் வாக்களிக்காவிட்டால் உச்சபட்சமாக அவரது இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படுவதோடு அவரது வங்கி கணக்கும் முடக்கம் செய்யப்படும். இந்த தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. ஏன் கனவுல நானா ஓட்டு போடாத எல்லாருக்கும் இந்த கனவு வந்திருக்குமா? முதல்ல நான் போய் ஓட்டை போட்டு வந்துடுறேன். வாக்களிப்பது என்பது வெறும் சடங்குகளுக்காகவோ ஒரு சம்பிரதாயத்திற்காகவோ நடத்தப்படுவதல்ல. வளமான வலிமையான பாரதத்தை உருவாக்கும் ஒரு உன்னதமான நாள்தான் தேர்தல் நாள். வாக்களிப்போம், வலிமை பெறுவோம்.